ப்ரோ கூப்பிட்டீங்களா?
Padayappa rerelease ஆகி 2 நாள் ஆச்சு. சக்க போடு போட்டுக்கிட்டு இருக்கு. ஏன் இன்னும் அந்த டீம்லேருந்து ஒரு இன்டர்வியூ கூட எடுக்காமல் இருக்கீங்க?
ப்ரோ ஆக்சுவலாக ட்ரை பண்ணோம், 2-3 பேர்கிட்ட ட்ரை பண்ணோம், டேரக்டரு ஆர்ட் டேரக்டர் எல்லாத்தையுமே. பட் யாரும் அவைலபிள் இல்லைன்றாங்க. நான் என்ன பண்ணுறது?
காரணத்தை மட்டும் ரெடியாக வச்சுக்கோங்க. இந்நேரம் உங்கள் இடத்துல நான் இருந்திருந்தேன்னா ரஜினியே பேட்டி எடுத்துருந்துருப்பேன்.
திமிரா உட்காந்துட்டு பேசிட்டு கூடாது.
போய் யாரும் ரசிக்கிறது பிடிக்க பாருங்க, போங்க.
இந்த ஆள் கேட்ட உடனே இன்டர்வியூ வச்சு எப்படி தூக்கி கொடுத்துருவாரு. சரியான பைத்தியமாக இருக்கும். ஆள் கிடச்சாச்சு.
ஹலோ.
ஆ ப்ரோ எப்படி இருக்கீங்க? ஆல் குட்டா?
நல்லா இருக்கேன் ப்ரோ, நல்லா இருக்கேன். எப்படி இருக்கீங்க நீங்கள்?
Fine bro, fine bro. ஃப்ரீயாக இருக்கீங்களா? பேசலாமா இப்போ?
ஒரு வேலை, ரொம்ப முக்கியமான வேலை, உங்களுக்கு தெரிஞ்ச வேலை தான், அதுக்கு தான் ரெடியாக போயிட்டுருக்கேன். ஆமாம்.
ஐயோ, நீங்கள் ஃப்ரீயாக இருப்பீங்கன்னு தான் ப்ரோ கால் பண்ணேன். ஒரு இன்டர்வியூக்காக தான் ப்ரோ கால் பண்ணியிருந்தேன்.
இன்டர்வியூ இப்போ கொஞ்சம் கஷ்டம் ப்ரோ.
ஆபீஸ் போறதுக்கு டைம் ஆயி போச்சு, நீங்க வேற ஆள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கங்க.
ஏன்னா அடுத்த ஒரு 10 நிமிஷம் தான் ஃப்ரீ, அதுக்கப்புறம் வேலை இருக்குது. ஆமாம், ரொம்ப முக்கியமான வேலை இருக்குது. ஆமாம், சாரி.
அப்படியா? இல்லை இல்லை ப்ரோ, ஒரு சின்ன டவுட்டு, தப்பாக எடுத்துக்காதீங்க. அவ்வளோ அர்ஜென்ட்டாக எங்கே கிளம்பிட்டு இருக்கீங்க?
வேறு என்ன, தலைவர் படம் வந்திருக்கு, படையப்பா போகணும். 25 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்த படம் திருப்பி பார்க்க வேணாமா? அதுக்கு தான் போயிட்டுருக்கேன்.
ப்ரோ Padayappa rerelease ஆகி 4-5 நாள் ஆக போகுது.
ஆமாம்,
இப்போ தான் நீங்கள் படம் பார்க்க போகிறீங்களா?
5 நாள் 5வது தடவை ப்ரோ. ஒரு தடவை மட்டும் பார்ப்பாங்க. ஒரு தடவை பார்க்குறதுக்கு நாங்கள் என்ன சாதாரண ஆளுங்களா ப்ரோ? தலைவர் fans டெய்லி ஒரு தடவை போய் தலைவரை தரிசிக்கணும்னா பொழுதே போகாது ப்ரோ எங்களுக்கு.
சரி, இப்போ யாரோட போகிறீங்க நீங்கள்?
என்னடா முட்டாத்தனமா பேசிக்கிட்டு இருக்க, முட்டா பயல.
ஃபேமிலியோட போகிறோம்
அதனால் எப்படியாவது பேச வைக்கணுமே, என்ன பண்ணலாம்? ஆ ப்ரோ ஒன்றும் இல்லை, Ghilli rerelease அளவுக்கு படையப்பா இல்லைன்னு சொல்கிறாங்களே.
ஆமா இல்ல, அதுக்கு என்னப்ப?
ப்ரோ. Ghilli rerelease இது ஒன்றா ப்ரோ? என்ன ப்ரோ, கில்லிலாம் விஜய் கரியர்லேயே ஓடின ஒரு படம், ஒரே ஒரு படம். தலைவர் படத்தில் பல படத்தில் இது ஓடின ஒரு பெரிய படம். அது இது ஒன்றா? விஜய்க்கு அட்ரஸ் கொடுத்த படம் கில்லி. தலைவர் தமிழ்நாட்டையே இந்தியா முழுக்க அட்ரஸ் வாங்க வச்ச ஒரு படம் வந்து படையப்பா. அது இது ஒன்றுன்னு பேசிகிட்டு இருக்காங்க. சும்மா போட்டுக்கிட்டு எதையாவது அவனுக்கு சொல்கிறானுங்கன்னு நீங்களும் அவனுக்கு மேலே பேசிக்கிட்டீங்கன்னா அப்புறம் என்ன பண்ணேன்? கில்லி என்ன என்ன
ஓகே ஓகே ஓகே, வெயிட் பண்ணுங்கள். அப்படி படையப்பாவுடைய ரிலீஸ் எவ்வளோ தான் கலெக்ஷன் வந்திருக்கு?
ம் ப்ரோ, நீங்கள் அதாவது ரீரிலீஸில் கலெக்ஷன்றது இருக்கு இல்லைங்களா? ஃபஸ்ட்டு இது சொந்த படம் ஒன்று, தலைவரோட சொந்த படம். ரெண்டாவது இந்த படம் வந்து இந்தியாவிலேயே பெரிய கலெக்ஷன் பண்ண படம். 1999 இந்தியாவில் எந்த படமே 50 கோடி பண்ணலை. முத முதல்ல 50 கோடி பண்ண படம் படையப்பா, ரைட்டுங்களா? கில்லி வந்து ரீமேக் படம். முதல்ல அதுக்கு இதுக்கு வித்தியாசம் இருக்குது. Ghilli rerelease பண்ணிட்டோம் அப்படின்னா ரீமேக் படத்தை வச்சு எவனாலும் ரீரிலீஸ் பண்ணி அதை ஓட வைக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது இல்லாமல் நீங்கள் இப்போது என்ன சொல்கிறது, நீங்கள் மன்றம் மன்றமாக டிக்கெட்டை வாங்க வச்சு ஃபோர்ஸ் பண்ணி ஓட வைக்கிறது பெரிய விஷயமே இல்லை. இது இப்போ நாங்கள் மன்றம் கலைச்சதுக்கப்புறம் வெறும் நற்பணி இயக்கம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கோம். இப்போவே பார்த்தீங்க அப்படின்னா அதாவது ஃபேமிலி வந்து கூட்டம் கூட்டமாக பார்த்து ஓட வச்சுக்கிட்டு இருக்கோம். கலெக்ஷன் வந்து மொதல் நாள்லேயே 10 கோடி, கில்லியினுடைய 3 நாள் கலெக்ஷனே 10 கோடி கூட நெருங்கலை. அதான் உண்மை. இந்த படம் மொதல் நாள்லேயே 10 கோடி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அஃபிஷியலாகவே போஸ்ட் வந்திருக்கு 14 கோடி அப்படின்னு சொல்லி. அதாவது இந்தியாவிலே 14 கோடி அப்படி நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ அதனால் கலெக்ஷன்லாம் நீங்கள் சூப்பர் ஸ்டார் கூட இன்னும் நீங்கள் அவரும் வேறு எவனையும் ஒன்றுலாம் பேசிக்கிட்டு இருக்காதீங்க. ரீரிலீஸில் இது வரைக்கும் இந்தியாவில் அதிகமாக கலெக்ட் பண்ண ஃபஸ்ட்டு வீக்கெண்ட் கலெக்ஷன் அதிகமாக இருக்கிற படம் என்னன்னா பாகுபலி இது எப்பிக். பாகுபலியில் அந்த ரெண்டு பாட்டையும் சுருக்கி ஒரே பாட்டு எடுத்தாங்க தெரியுமா, அதுதான் அதிக கலெக்ஷன் பண்ண படம். ரெண்டாவது இப்போ படையப்பா தான் இருக்குது. அதுக்கப்புறம் தான் கில்லி, அதுக்கப்புறம் தளபதி, பாபா, சச்சின் அப்படின்னு வரிசையாக இருக்குது. சரிங்களா? தும்பாது இருக்குது. இன்னும் இந்தியாவில் நிறைய படம் இருக்குது. அதுக்கப்புறம் தான் இவனுங்கெல்லாம். அதனால் வந்து சும்மா எதையாவது சொல்லணுன்றதுக்காண்டி அவனுங்க சொல்லுவானுங்க அப்படின்றதுக்காண்டி நீங்கள் பாட்டு Ghilli rerelease, அது ரீரிலீஸ், இது ரீரிலீஸ்.
ப்ரோ, எனக்கு இங்கே தான் ஒரு டவுட்டு. ஆக்சுவலாக ரஜினி சாருடைய படம் வந்து நிறையா படம் ரிலீஸ் ஆகிருக்கு. மற்ற படத்துக்குலாம் இல்லாத அளவுக்கு இந்த படத்துக்கு ப்ரொமோஷன் பண்ணுறாரு, அவர் இன்டர்வியூ கொடுக்குறாரு, இது அவருடைய கதை, அவருடைய ப்ரொடக்ஷன் அப்படின்றதுனால தான் அதெல்லாம் பண்ணுறாரு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்படுது.
ப்ரோ பாபாவும் தானே, பாபாக்குன்னு ஒரு வீடியோ விட்டார். அப்படிலாம் இல்லை. அதாவது இது ஒரு மனசுக்கு ரொம்ப நெருங்கின படம். அதாவது 25வது வருடத்தில் வந்த படம். அது போக அவர் நடிக்க வந்து 50 வருஷம் ஆகுது. அவருக்கு வயசு 75. இது ஒரு பேட்டர்ன். இந்த பேட்டர்னுக்காக இந்த படம் கரெக்டாக அவர் என்னுடைய 50வது ஆண்டில் அந்த படத்தை வந்து நான் விடுவேன் அப்படின்னே தான் நான் வச்சுருந்தேன். ஏன்னா நீங்கள் முத்து ஒரு 30-40 தடவை பார்த்துருப்பீங்க, குழந்தைங்களே ஒரு 10-15 தடவை பார்த்துருக்கோம். அதே மாதிரி நீங்கள் பாஷா ஒரு 30-40 தடவை பார்த்துருப்பீங்க. ஆனால் அந்த மாதிரி படையப்பாவை சன் டிவிட்ட கொடுத்து இவருக்கு என்ன சம்பாதிக்க தெரியாமல் இருக்குது. ரெண்டே ரெண்டு தடவை தான் கொடுத்தாரு. அண்ணாத்த ரிலீஸ் அப்போ ஜெயிலர், அண்ணாத்த ரிலீஸ் அப்போ ஜெயிலர் ரிலீஸ் அப்போ தான் கொடுத்தாரு. அதுக்கப்புறம் கொடுக்கவே இல்லை. ஏன்னா இவருடைய எண்ணம் என்னென்னா இந்த படத்தை வெளியே கொடுக்கவே கூடாது, இந்த படம் நம்மளுடைய 50வது ஆண்டில் வரணும், 75 வயசில் 50வது ஆண்டில் வரணும் அப்படின்றதுல ரொம்ப தெளிவாக இருக்கார். அதனால் அதை பேசி போடுறாரு வெளியே. பாபா ஒரு படம் தான், ஏன் அண்ணாமலை ஒரு படம் தான், இப்படி இன்னும் பல படங்கள் இருக்காது ப்ரோ. அவரோட படம் அப்படின்னா இன்னும் பல படங்கள் இருக்குது. அதுக்கெல்லாம் என்ன அவர் வீடியோ போட்டார், அதெல்லாம் போட மாட்டார். இது போடணும். அதே நேரத்தில் இதில் சிவாஜியை பற்றி பேசலாம், பல ஆங்கிள் இருக்குது இந்த படத்துக்கு. இந்த படம் இந்தியாவிலேயே பெருசாக பேசுகிற படம். இந்த படத்தினுடைய தெலுங்கு மார்க்கெட்டில் தெலுங்கு கலெக்ஷனை அடிக்கிறதுக்கே 3 வருஷம் ஆச்சு. யார்? தமிழ் நடிகர்களால், கமலஹாசனாலேயே, கமலஹாசன், அஜித், விஜய் எல்லாராலையுமே 3 வருஷம் ஆச்சு. இந்த படத்துக்குன்னு பல ரெக்கார்ட்ஸ் இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் அந்த படம் வந்து ஹையஸ்ட் ஃபுட் ஃபால்ஸ் இருக்கிற படம் இன்னைக்கு வரைக்கும் ஒரு தமிழ் படத்துக்கு ஹையஸ்ட் ஃபுட் ஃபால்ஸ் இருக்கிற படையப்பாக்கு தான் இருக்குது. இப்படி பல ரெக்கார்ட்ஸ் வச்சுருக்குன்றதுனால இந்த படத்தை அவர் கொஞ்சம் அப்படியே பதுக்கி வச்சுருந்தாரு. இப்போ கரெக்டாக அவருடைய முக்கியமான நேரத்தில் வெளியிட்டார். சரி, வெளியிட்டவொடனே நம்ம சும்மா விடுவோமா? அந்த படத்தில் ஒரு வரி வருமே, இவங்க நான் இதெல்லாம் நம்ம ஆளு முடியை கொண்டு வரணும், தலையவே கொண்டு வருவானுன்ற மாதிரி ஏறக்குறைய சின்ன பையன், 3 வயசு பையன், அவங்க அப்பாவே இந்த படத்துக்கு இந்த படம் வரும்பொழுது ஒரிஜினல் ரிலீஸ் அப்போ பிறந்திருப்பாருன்னு தெரியல. அவனுக்கு இதே மாதிரி கெட்டப்பு போட்டு கண்ணாடி போட்டு கூட்டு வராங்க, படையப்பா கெட்டப் போட்டு கண்ணாடி போட்டு கூட்டு வராங்க. அந்த அளவுக்கு நேற்று பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் ரிலீஸ் தோற்று போயிடும். ஒரு விஜய் படம், ஒரு தனுஷ் படம், ஒரு சிவகார்த்திகேயன் படம், ஒரு சிம்பு படம் எப்படி ரிலீஸ் ஆகுமோ அதுக்கு எப்படி ஓப்பனிங் கொடுப்பாங்களோ அந்த மாதிரி ரீ ரிலீஸுக்கு ஓப்பனிங். எது படையப்பா ரிலீஸ் இங்கே இல்லை, ஆஸ்திரேலியாவில், ஃப்ரான்ஸில், கிட்டத்தட்ட ஜெர்மனியில் இங்கெல்லாம் ஓப்பனிங் கொடுத்துருக்காங்க. அதனால் ஓவராலாக 2 நாள் பிளாஸ்ட். இது வரைக்கும் எந்த தேட்டர், எல்லா தேட்டர் ஓனரும் டிக்ளேர் பண்ணிட்டான். அவன் அவன் சொந்தமாக அவனே வந்து டிக்ளேர் பண்ணிட்டான். பொதுவாக தலைவர் பொறுத்த வரைக்கும் இவன் அவன் இவனா அந்த காசு வாங்கிட்டு பண்ணுறவங்களாம் கிடையாது. அந்தந்த எவன் சம்பாதிக்கிறானோ, எவன் அவரை வச்சு வாழ்கிறானோ அவனே வெளில வந்துடுவான். வெளில வந்து ஆட்டோமேட்டிக்காக சொல்கிற மாதிரி நேற்று ஒவ்வொரு தேட்டருக்காரரும் சொல்லிட்டான், ரீ ரிலீஸில் இது வரைக்கும் என் தேட்டரில் இப்படி ஒரு கலெக்ஷன், முதல் நாள் கலெக்ஷன், ரெண்டாவது நாள் கலெக்ஷன், மூணாவது நாள் கலெக்ஷன், ஃபஸ்ட்டு வீக்கெண்ட் கலெக்ஷன் வந்ததே இல்லைன்னு இருக்கிற எல்லா தேட்டருக்காரனும் சொல்லிட்டான். ஒருத்தன் கூட அதில் விதிவிலக்கு இல்லை. அப்படி ஓடிக்கிட்டு இருக்க படம். இன்னும் பார்த்தீங்கன்னா அடுத்த என்ன சொல்கிறது, இன்னும் 5 நாளும் கண்டிப்பாக ஓடுறதுக்கான எல்லா சாத்தியக்கூறும் இருக்குது. ஏன்னா இப்போ ஆஸ் we speak இன்னைக்கு மட்டுமே 20,000 டிக்கெட்டு எதுலன்னா பிஎம்எஸ்ல விற்றுருக்கு. புக் my ஷோவில் 20,000 டிக்கெட்டு 4 நாளில், நாலாவது நாளில், அஞ்சாவது நாளில் ஒரு படத்துக்கு ரீ ரிலீஸுக்கு விற்றுருக்கா அப்படின்னா எதுக்குமே விற்கல. அதாவது தனுஷ் படத்துக்கு விற்கல, சூர்யா படத்துக்கு விற்கல, விஜய் படத்துக்கு விற்கல, யார் படத்துக்கு விற்கல, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் படத்துக்கு தான் வித்துட்டு இருக்கு. இன்னும் சொல்லப்போனால் பாகுபலிக்கு அடுத்த ரீ ரிலீஸ் கலெக்ஷன் இதுதான்றதை டிக்ளேரே பண்ணிட்டாங்க. அதாவது அஃபிஷியலாக டிக்ளேர் பண்ணிட்டாங்க. இதுக்கு மேலே வேறு என்ன இருக்குது சொல்லுங்கள். அதனால் வந்து இன்னும் அந்த அந்த என்ன தலைவர் சொல்கிற மாதிரி இந்த சின்ன பிள்ளை இந்த பாப்பா விளையாட்டுலாம் இன்னும் கேட்ட விளையாண்டுட்டு இருக்காங்க. நாங்கள் வேறு மாதிரி லீக்
ப்ரோ நீங்கள் சொல்கிறதெல்லாம் ஓகே. ஆனால் Vijay fans வந்து என்ன தான் கில்லி வந்து ஒக்கடுடைய ரீமேக்காக இருந்தாலும் ஒக்கடுவோட இதுவும் அதிக வசூல் பண்ணுச்சு. இப்போ ரீரிலீஸ்லேயுமே ஹையஸ்ட் ஓப்பனிங் ஹையஸ்ட் கலெக்ஷன்லாம் சொன்னாங்களே, சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போ அதை எப்படி சொல்கிறீங்க?
அது ஒக்கடை விட அதிகமாக கலெக்ஷன் பண்ணுறது பெரிய பெரிய விஷயமே இல்லை. இதெல்லாம் புதுசுன்னு பேசிக்கிட்டு இருக்காங்களா இன்னும்? அவனுங்களுக்கு என்னென்னா அவங்க ஐயா எதையும், அதாவது சின்னதாக ஒன்று பண்ணாலே அவனுக்கு ஏதோ பெரிய அவர் மலையை சாச்ச மாதிரி நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. ரீரிலீஸ், அதாவது ஒரு ரீமேக் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ஒரு ரீமேக்கை மாஸ் ஆக்குறது எப்படின்னு நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். அதாவது ஆந்திரா அல்லுடுன்னு சொல்லி இது ஒரு படம் ரிலீஸ் ஆச்சு. தெலுங்குல பார்த்தீங்கன்னா இங்கே உள்ள மாப்பிள்ளை இருக்கு இல்லையா, இங்கே உள்ள மாப்பிள்ளைன்ற படம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவருடைய படம். அது சிரஞ்சீவியினுடைய படத்தினுடைய ரீமேக்கு. இங்கே மாப்பிள்ளை எவ்வளோ பெரிய ஹிட்டுன்னு உங்களுக்கு தெரியும். மாப்பிள்ளை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அதுக்கு ரீமேக் பண்ணி அதில் தனுஷே நடிக்கிற அளவுக்கு அதை ஒரு மாதிரியா ரீஃப்ரெஷ் பண்ணி பண்ணாங்க. அந்த மாப்பிள்ளை வந்து ஆந்திராவில் சிரஞ்சீவி நடித்து இங்கே தலைவர் நடித்தார். இங்கே தலைவர் நடித்து இங்கே சக்க போடு போட்டுச்சு. அதே தலைவர் நடித்த வெர்ஷனை மறுபடியும் ஆந்திரா அல்லுடுன்னு தெலுங்குல விட்டாங்க. அந்த ஆந்திரா அல்லுடுன்ற தெலுங்கு வெர்ஷனு தெலுங்குல சிரஞ்சீவி படம் ஓடின கலெக்ஷனை விட முந்திச்சு. அதான் வரலாறு. அதெல்லாம் விஜய் நினச்சி கூட பார்க்க முடியாது. ரைட்டுங்களா? இன்னைக்கு நீங்கள் சொல்கிறீங்களே ஒக்கடுவை இன்னைக்கு கில்லி முந்திருச்சுன்னு, அந்த ஒக்கடுவில் நடித்த மகேஷ் பாபு இன்னைக்கு உலகத்திலே பெரிய படம் இந்திய படத்தில் நடிச்சுக்கிட்டு இருக்காரு. விஜய் அதெல்லாம் நடிச்சிருக்காரா? விஜய் வேணா நம்பி அவ்வளோ ப்ரொடியூசர்லாம் பணம் கொடுப்பானா?
ஒரு படம் ஒரு ப்ரொடியூசர் அவரை நம்பி இப்போ அதிக பட்ஜெட்டில் ஒரு பிரம்மாண்டமான படத்தை இயக்கணும்னு இது வரைக்கும் எவனா ஒருத்தன் வந்திருக்கானா? நீங்கள் மகேஷ் பாபு நம்பி ராஜமௌலி அப்பா இந்தியாவிலே ஒரு பெரிய படத்தை ப்ரொடியூஸ் பண்ண போகிறானுங்க. அந்த வக்கெலாம் இருக்கா விஜய்க்கு? சும்மா அதனால் சும்மா விஜய் ஒக்கடவு முந்திட்டார் ஒக்கடவு முந்திட்டார். இப்படி தான் குஷி படத்தை இங்கேருந்து ரீமேக் பண்ணாங்க. இங்கேருந்து ரீமேக் பண்ணி எஸ்.ஜே. சூர்யா இங்கேருந்து ரீமேக் பண்ணி அங்கே போய் பவன் கல்யாண் நடிச்சார். ஒன்றும் இல்லை, ஒரு ஹீரோயின் மேலே ஏறி மேடையில் ஏறி எனக்கு பவன் கல்யாண் குஷி தான் பிடிக்கும், விஜய் குஷிலாம் குப்பை அப்படின்ட்டு போயிருச்சு. இவ்வளோதான் விஜய்க்கு மரியாதை. கும்முடி புண்ணிய தாண்டா விஜய் எவனும் சீண்டு அவங்க பசங்க ஏதாவது அவ இதை முந்திட்டாரு அதை முந்திட்டாரு. ஒன்றும் இல்லை. ஹம் படத்தை பாஷான்னு ரீமேக் பண்ணார். பாஷா அந்த வருஷத்தினுடைய இந்தியாவிலே அதிக கலெக்டட் படம் ஹம் இருந்ததா? அதே நேரத்தில் மணிச்சித்திரத்தலு அப்படின்ற ஒரு படம் தான் சந்திரமுகி. சந்திரமுகி அந்த வருஷத்தினுடைய இந்தியாவிலே அதிக கலெக்டட் படம். இத்தனைக்கு இது மோகன்லால் படம், அதை ரீமேக் பண்ணார் தலைவர். அப்படி தலைவர் ரீமேக்கை வச்சு சாகசம் பண்ணதெல்லாம் வந்து சொல்லிக்கிட்டே போகலாம், சும்மா சொல்லிக்கிட்டே இருக்கலாம். குத்கர்ஸ்னு ஒரு படம், அதை தான் வந்து அண்ணாமலைன்னு ரீமேக் ஆச்சு. அண்ணாமலை போடுறப்போ அந்த அண்ணாமலை பார்த்தா அவங்க விஜயே நீங்கள் நடிக்க வந்தார். அப்படி நீங்கள் வரலாறை பேசணும்னா வரலாறு பேசிக்கிட்டே இருக்கலாம். அதனால் சும்மா இன்னைக்கு அரசியல் இருந்தானுங்க. நேற்று வரைக்கும் தவெக ஒன்று டிஎம்கே அப்படின்னானுங்க. இங்கே படம் ஒரு படம் நல்லா ஓடிச்சுன்னா வயிற்றுச்சல் இங்கே வந்து அழுதுகிட்டு இருக்கானுங்க. எங்கே போனாலும் அழுதுகிட்டு தான் இருப்பானுங்க. அவனுக்குன்னு அது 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 ஒரு விதி, தலை விதி. சொல்லுங்கள்.
ஸோ ரீமேக் ஆகட்டும் ரீ ரிலீஸ் ஆகட்டும் ரெண்டுலேயும் ரஜினி தான் இப்போவும் சூப்பர் ஸ்டார்னு சொல்ல வரீங்களா?
என்னங்க நிரூபிக்க என்னங்க இருக்குது? ஏங்க சூப்பர் ஸ்டார்ன்றது அவர் தான் அப்படின்றது உலகமே சொல்லுது. இருக்கிற எல்லா சூப்பர் ஸ்டாரும் அவர் தான் சூப்பர் ஸ்டார்னு கை காட்டுறான். இன்னும் அவர் நிரூபிக்க போறாரு. இன்னும் வாங்காத ஒரே அவார்டு பாரத ரத்னா தான். 50 ஆண்டு கலை சாதனைக்காக பாரத ரத்னா அவருக்கு கொடுக்காம வேறு யாருக்கு கொடுக்க முடியும் சொல்லுங்க? சம்பளமே 320 கோடி வச்சிருக்காங்க. விஜயெல்லாம் நம்பி வேணா 320, அவர் படம் அதிகம் கலெக்ட் பண்ணதே 320 கோடி தானேங்க. அப்புறம் அவரெல்லாம் நம்பி பேசணும். இப்போ யாரை போய் ஒரு ப்ரூவ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க நீங்கள்? இன்னும் நீங்கள் தமிழ்நாட்டில் அவருக்கு ஒரு பெரிய விழா எடுக்கணும், அதை எடுத்து நீங்கள் நல்லவன்னு ப்ரூவ் பண்ணுங்க. எலெக்ஷன் வேறு வருது, அதனால் எலெக்ஷனில் ஓட்டு வாங்கணும், தலைவர் fans ஓட்டு வாங்கணும்னா நீங்கள் அவருக்கு நாங்கள் நியாயமாக இருக்கோம், விசுவாசமாக இருக்கோம்னு ப்ரூவ் பண்ண ட்ரை பண்ணுங்க. ஏன்னா மத்திய அரசாங்கம் ஏற்கனவே ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கு. இன்னும் ஒன்று, அவர் வாங்க வேண்டிய ஒரே அவார்டு பாரத ரத்னா தான். அதையும் கொடுத்துட்டாங்க அப்படின்னா எங்களுக்கு ஃபங்க்ஷன் முடிஞ்சது, நாங்கள் சிறப்பாக என்ன சொல்கிறது கிளம்பிடுவோம். அதனால் இது இன்னும் போட்டுக்கிட்டு அவர் எதையும் ப்ரூவ் பண்ணணும் ப்ரூவ் பண்ணணுன்றதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
ப்ரோ, இன்னொரு நியூஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ரஜினி அவர்கள் பேட்டியிலேயே படையப்பா 2 நீலாம்பரியே படையப்பா 2 அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ரசிகர்கள் உண்மையிலேயே நீங்கள் படையப்பா 2க்கு வெயிட் பண்ணுறீங்களா? ஏன்னா இப்படி தான் இந்தியன் 2 படத்தை அனௌன்ஸ் பண்ணி ரிலீஸ் பண்ணாங்க, ஒரு மிகப்பெரிய நெகட்டிவிட்டி வந்துச்சு.
ஓ சார், தலைவர் செகண்ட் பார்ட்டு அப்படின்னா ஃபஸ்ட் பார்ட்டை பீட் பண்ணும். எதிர்பார்ப்புலையும் சரி, உண்மையாக கலெக்ஷன்லையும் சரி. இப்போ அது எந்திரன் என்னாச்சு, 400 கோடி, அப்படியே 2 மடங்கு 800 கோடி, கிட்டத்தட்ட 900 கோடி 2.0 நம்ம பார்த்தோம். அதே மாதிரி இப்போ ஜெயிலர் 2 இன்றைக்கி இந்தியாவே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கு. எனக்கு தெரியும் பிரதமரே இந்த படம் பார்த்தாலும் என்ன சொல்கிறது, கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது, நம்ம மறுக்க முடியாது. குறைந்தபட்சம் ஒரு 4-5 தேட்டருடைய 4-5 ஸ்டேட்டினுடைய சிஎம்மாவது பார்ப்பாங்க. அதெல்லாம் மற்ற நடிகர்களுக்கு நடக்குமானா நடக்காது. ஸோ அது அவ்வளோ பெரிய மிகப்பெரிய இந்தியாவினுடைய மிகப்பெரிய எதிர்பார்ப்பில் ஏற்கனவே பாகுபலி 2 ரேஞ்சில் ஒரு எதிர்பார்ப்பில் ஜெயிலர் 2 வந்துக்கிட்டு இருக்கு. அதே மாதிரி பார்ட் 2 தலைவர் ஓகே பண்ணுறாருனாலே அதில் கண்டிப்பாக அவர் சும்மா பண்ண மாட்டார். அவர் நினச்சா பாஷா 2 அண்ணாமலை 2 அப்படின்னு வரிசையாக எடுத்துருக்கலாம். எவன் கேட்க போகிறான்? எல்லாரும் போய் பார்க்க தான் போகிறோம். படம் நல்லா இருக்கு நல்லா இல்லை எல்லாரும் போய் பார்க்க தான் போகிறான், எடுக்க மாட்டார். அவ்வளோ ஈஸியாக பார்ட்டுக்குள்ள இந்த படத்தை டிஸ்கஷனில் வச்சிருக்காரு அப்படின்னா அவரே லாஜிக்கலாக சொல்கிறாரு. நீலாம்பரி எத்தனை ஜென்மம் வந்தாலும் நான் உன்னை கொல்லாம விட மாட்டேங்கும் பொழுது அதுலேருந்து ஒரு லைனு கேட்டிருக்காரு போல். அந்த லைன் வந்து ஒழுங்காக வர்ற பட்சத்தில் அந்த லைனு கமர்ஷியல் வேல்யூ இருக்குன்னு அவர் நினச்சாருன்னா ஆட்டோமேட்டிக்காக ரொம்ப சிம்பிளாக படையப்பா 2 வந்து ஜெயிலர் 2க்கு என்ன எதிர்பார்ப்பு இருக்கோ, 2.0 என்ன சம்பவம் பண்ணிச்சோ அதை மாதிரி பண்ணுறதுக்கான இன்னும் அதையும் தாண்டி பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ அதனால் வந்து அந்த படம் வரட்டும், வரணும், நல்ல கதையோடு வரணும், ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா சூப்பர் ஸ்டாரை பொறுத்த வரைக்கும் மக்கள் என்னென்னா இன்னும் அவர் ஒருத்தட்ட தான், மற்றவங்களாம் குப்பையை என்ன சொல்கிறது நல்ல சட்டியில் போட்டு வறுத்து கொடுக்குறான், அதையும் எடுத்து திருட்டு போயிடுறானுங்க. இவர்கிட்ட மட்டும் இன்னும் நல்ல கதை கொடுங்க, நல்ல கதை கொடுங்க அப்படின்றதான் கேட்டுக்கிட்டே இருக்கானுங்க. இல்லை அப்படின்னா இவர் படத்தை ஓட விட மாட்டானுங்க. மற்றவன் என்னத்தை கொடுத்தாலும் வாங்கி திருட்டு போயிடுறானுங்க, எதை கொடுத்தாலும் குடிப்பானுன்ற மாதிரி குடிக்கிறானுங்க. இவர்கிட்ட அதை பண்ண மாட்டானுங்க. ஸோ அதனால் வந்து இவர் நல்ல கதையை தயார் பண்ணணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் இருக்கார். பார்த்தீங்கன்னா சுந்தர்சி கொடுத்த கதையே வேணான்ட்டாப்புல. அப்போ அப்படின்னா அப்போ எவ்வளோ தூரம் அவர் மெனக்கிறாரு, இன்னும் பார்த்தீங்கன்னா கதை பரிசீலனையில் எவ்வளோ தூரம் உள்ளே போகிறான்றதை நம்ம யோசிக்க வேண்டியதாக இருக்குது. இந்த படையப்பா அப்படின்ற படம் வந்து நரசிம்மான்னு தெலுங்குல ரிலீஸ் ஆச்சு. அந்த வருடத்தின் தெலுங்குல டாப் 5ல வந்த ஒரு படம். தெலுங்கு படம் அங்கே வர்றது ஒன்றும் பெருசு கிடையாது. ஆனால் தமிழ் படம் டப்பிங் ஆகி நரசிம்மான்னு தெலுங்கினுடைய அந்த வருஷத்தினுடைய டாப் 5ல வந்துச்சுன்னா அப்போ பார்த்துக்கோங்க. ஆனால் அப்படிப்பட்ட ஒரு படம் இன்றைக்கி தெலுங்கு வேறு 2 ஸ்டேட்டாக இருக்குது. கர்நாடகாவில் ஆட்டோமேட்டிக்காக ஓடும், கேரளாவில் இவர் பேரை சொன்னாலே போதும். அது இல்லாமல் வெளிநாடு ஃபுல்லாக சூப்பர் ஸ்டார்ன்றது மட்டும்தான் தமிழ்நாட்டிலே தெரிஞ்ச ஒரு நடிகர். அதனால் வந்து கலெக்ஷன் வைஸில் அவர் பார்த்துக்குவார். கதை நல்லா பார்த்துக்க வேண்டியது KS ரவிக்குமாரோட பொறுப்பாக இருக்கும். ஆமாம், வந்தால் நல்லது தான்.
இல்லை, இப்போ நீங்கள் 2-3 நாளாக சோஷியல் மீடியா பக்கம் போனாலே வந்து இந்த ஜென்சி கிட்ஸ்லாம் நீலாம்பரியை வந்து பாராட்டுறாங்க, ஜஸ்டிஸ் ஃபார் நீலாம்பரின்றாங்க. இன்னொரு பக்கம் வந்து ரங்கநாதன் மாதிரியே ரஜினியை பண்ணுறாரு அப்படின்னு நிறையா மீம்ஸ்லாம் வருது, பார்த்தீங்களா அது நீங்கள்?
அவங்க போட்டுக்கிட்டு அன்றைக்கெல்லாம் என்ன சார் போட்டிருந்தாங்க அதெல்லாம். அது சூப்பர் ஸ்டார் பிரதீப் ரங்கநாதன் அவர்களை சந்தித்து ரஜினிகாந்த் அவர்கள் பிறந்தநாள் வாழ்த்து பெற்றாருன்னு போட்டிருக்கானுங்க. இவனுக்கு என்ன சொல்ல முடியும்னு சொல்லுங்கள். படையப்பா பிஜிஎம் எப்படி ப்ரோ இருக்குது? படையப்பா பிஜிஎம் ப்ரோ ஊர் முள்ளட் அளவுக்கு இல்லை ப்ரோ அப்படின்றானுங்க. அவனுக்கு அப்புறம் கிறுக்கு பயவில்லை அவனுங்களை போட்டு பேசியிருக்காங்க சார். அவனு ஏதாவது எழுதி தான் இருப்பானுங்க
இல்லை ப்ரோ, பிஸின்னு சொல்லிட்டு இவ்வளோ நேரம் ஃபோனில் ஏன்ட்டே பேசிகிட்டு இருக்கீங்களே நீங்கள்.
ப்ரோ. ஆமாம் ப்ரோ, நான் வேறு இது நீங்கள் வெறி ஏற்றினீங்க, அதனால் பேசிட்டே உட்காந்துட்டேன். நான் கிளம்பணும். பை, ரொம்ப நன்றி, thank you, thanks for time.
Okay okay okay, bye bro, bye bro. எனக்கு கண்டென்ட் கிடச்சிருச்சு, பாய்.
இது போதுமே. இதை வச்சு நாங்க 4 வாரம் ஓட்டுவோம்.